அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்கள். மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேக காரியங்களை செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 ராஜாக்களின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் நீங்கள் அறிவீர்கள் என்று, நானே கர்த்தர் என்று நீங்கள் அறிவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வளவு பெரிய ஜன கூட்டங்களை எல்லாம் உங்க கையில ஒப்பு கொடுக்கும் போது நானே கர்த்தர் என்று சொல்லி நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாள்லையும் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதான அருமையான வார்த்தை, நானே கர்த்தர், நானே ரட்சகர் என்று சொல்லி நீங்கள் அறியும்படி உங்களுக்கு ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்ய உண்மையுடையவராய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் அநேக கேள்விக்குறிகள் இருக்கலாம். ஐயோ, என் வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கிறாரா, ஆண்டவர் என் கூட இருப்பார் அப்படின்னு சொன்னா இந்த காரியங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில கேள்விகள் இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வருகிற உபத்திரவங்களின் மத்தியில நீங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது, ஆண்டவருக்கு வைராகியமாக இருக்கும்போது, ஆண்டவருக்கு பரிசுத்தமான பிள்ளைகளாக வாழும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில வந்து நானே கர்த்தர் என்று சொல்லி நம்ம வாழ்க்கையில் அவர் வல்லமையானவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நமக்கு காண்பித்து நம்முடைய வாழ்க்கையில அவர் வல்லமையான காரியங்களை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேலே நடந்து வருகிறார். அதை பார்த்தபோது பேதுருவை பார்த்து கேட்கிறாரு, நீயும் வரியான்னு சொல்லி. பேதுருவும் கடலின் மேலே நடப்பதற்கு ஆசைப்பட்டு அவரும் கடலின் மேலே நடக்கிறார். கடலின் மேலே நடந்த பேதுரு என்ன நினைக்கிறாரு, ஐயா நான் கடலின் மேலே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை அவர் நான் செய்கிறேன் என்று சொன்னபோது அவர் கடல்ல மூழ்கி போகிறார். கடல்ல அமிழ்ந்து போகிற சூழ்நிலை வருகிறது. மறுபடியுமாக இயேசு கையை பிடிச்சு இயேசு பேதுருவை தூக்கி விட்டு அந்த கடலின் மேல நடக்க வைக்கிறார். ரெண்டு பேரும் அந்த கடலின் மேல நடந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் என்னால முடியும், என்னுடைய சாமர்த்தியத்தினால, என்னுடைய ஞானத்தினால, எனக்கு இருக்கிற பலத்தினால இதெல்லாம் இந்த உலகத்தின் காரியங்களை மேற்கொள்ள முடியும்னு சொல்லி நினைச்சேன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம தோல்வியை சந்திப்போம், பின்னடைவை சந்திப்போம். ஆனா கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் தான் எனக்கு இந்த மகிமையை கொடுத்திருக்கிறார், இந்த மேன்மையை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் தான் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது, ஆண்டவருக்கு முதன்மையான இடத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும்போது, ஆண்டவர் நானே கர்த்தர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை விசுவாசிங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரோடு கூட ஆண்டவர் இடைபடுவீராக, மகிமையான காரியங்களை செய்வீராக. நானே கர்த்தர் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.